கர்த்தருடைய நல்ல நாமம் உயர்த்தப்படுவதாக. முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். இந்த தாவீது கர்த்தர் மேலே, கர்த்தருடைய வார்த்தையின் மேலே நம்பிக்கையாக இருந்ததினால்தான் தன்னுடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவிக்கிறவராயிருந்தார். இந்த இப்படி தன்னுடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்ததினாலே அவனுடைய வழிகள் மேலே தேவன் பிரியமாயிருந்தார் என்று இருபத்தி மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். தொடர்ந்து நாம் பார்க்கும் பொழுது, அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கரத்தினால் அவனை தாங்குகிறார், அவனுடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்படும், அவர்களை கைவிடுவதில்லை என்று நாம் பார்க்கிறோம். நாம் நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து தேவன் மேலே நாம் நம்பிக்கையாக இருக்கும்போது அவர் நம்முடைய வழிகளை வாய்க்க பண்ணுவதோடு மாத்திரமல்ல, நம்முடைய சந்ததியையும் அவர் பாதுகாக்கிறவராய் கூட இருந்து நடத்துகிறவராய் இருக்கிறார். இந்த வேதாகமத்திலே நாம் ஆபிரகாமை குறித்து பார்க்கும் பொழுது அவன் முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தினானாம். அவனை நம்ப வைப்பதற்கு தேவன் வானத்து நட்சத்திரங்களை விண்ணை காட்டி நம்ப வைத்தார். கடற்கரை மணலத்தனை என்று சொல்லி மண்ணை காட்டி நம்ப வைத்தார். பூமியின் தூளை போல என்று சொல்லி தூசியை காட்டி நம்ப வைத்தார். இன்றும் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனை நாம் நம்புவதற்கு நமக்கு முன்பாக அநேக திருஷ்டாந்தங்களான காரியங்கள் வைக்கப்பட்டு இருக்கிறது. நம்முடைய கையிலே தேவன் தந்த வேதம் இருக்கிறது. நம்முடைய நம்பிக்கையின் ஊற்று வேதம்தான். ஆகவே கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய இருதயத்தை நிரப்புவோம் நிரப்புமே ஆனால் நாம் கர்த்தரை நம்புகிறவர்களாய் இருப்போம். நம்முடைய வழிகளை தேவ சமூகத்திலே நாம் அர்ப்பணிக்கிறவர்களாய் இருப்போம். இங்கே ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரத்திலே நாம் எசேக்கியா ராஜாவை குறித்து பார்க்கிறோம். அவன் தேவன் மேலே வைத்த நம்பிக்கையிலே அவனுக்கு முன்னும் பின்னும் ஒரு ராஜாவும் இருந்ததில்லையாம். அவனைப் போல அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் கர்த்தரையே சார்ந்திருந்தான் என்று வாசிக்கிறோம். அவன் கர்த்தரை சார்ந்ததுனா இருந்ததினாலே கர்த்தரும் அவனோடு கூட இருந்தார். அவன் போகிற இடமெங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று என்று வாசிக்கிறோம். ஏழாம் வசனத்திலே அவன் அசீரிய ராஜாவை சேவியாமல் அவன் அதிகாரத்தை தள்ளிவிட்டான் என்று நாம் பார்க்கிறோம். அவன் கர்த்தர் மேலே நம்பிக்கையாயிருந்ததினாலே ராஜாக்களுக்கு பயப்படவில்லை, ராஜாவின் அதிகாரத்திற்கு அங்கு பயப்படவில்லை. அதே சம்பவத்தை நாம் தொடர்ந்து பார்க்கும் பொழுது ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது எட்டு ஆறாம் வசனத்திலிருந்து அவன் அசிரியர்கள் இவனுக்கு விரோதமாக படையெடுத்து வரும் பொழுது அவன் ஜனத்தின் படைத்தலைவர்கள் எல்லாரையும் வர வைத்து அவர்களுக்கு திடன் சொல்லுகிறான், அவர்களை தைரியப்படுத்துகிறான். எப்படி என்றால், அசிரிய ராஜாவுக்கும் அவனோடு கூட இருக்கிற ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அவர்கள் அவர்களோடு இருப்பவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். அவனோடு கூட இருக்கிறது மாம்சபலம். நமக்கு துணை நின்று நம்முடைய யுத்தங்களை நடத்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அவர்களை தேற்றுகிறான். இவனுடைய வார்த்தைகளை அந்த ஜனங்கள் நம்புகிறார்கள். நாமும் கர்த்தர் மேலே நம்பிக்கையாய் இருக்கும் பொழுது, முழு நிச்சயமாய் நம்பி நாம் தேவனை நம்பி இருக்கும் பொழுது நம்முடைய வார்த்தைகளை மற்றவர்கள் நம்புவார்கள். நாம் நமக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த காரியத்தை குறித்தும் பயந்து போக வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களிடத்திலே இருப்பது மாம்சபலம். நம்மோடு இருக்கிறவர் அவர் பெரியவராயிருக்கிறார். ஆகவே எந்த காரியத்தை குறித்தும் நாம் பயப்படுவதற்கு அவசியமில்லை. ஆகவே நம்முடைய வழிகளை கர்த்தருடைய சமூகத்திலே ஒப்புவித்து கர்த்தருடைய வார்த்தையின் மேலே நாம் நம்பிக்கையாயிருப்போம். நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ண அவர் போதுமானவர். நம்முடைய சந்ததிகளை பாதுகாக்க அவர் போதுமானவர். ஆகவே நமக்கு வேண்டிய எல்லா காரியங்களையும் தேவனிடத்திலே ஒப்புவிப்போம். நாம் அவரிடத்திலே ஒப்புவித்ததை அவர் அந்நாள் வரைக்கும் பாதுகாக்க போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுது உம்முடைய வார்த்தையை நம்பி உம்முடைய சமூகத்திலே அநேக நன்மைகளுக்காய் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய காரியங்களையும் நீர் வாய்க்க பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். இன்னும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின் மேலே நம்பிக்கையாக இருக்க, உம்மையே சார்ந்திருக்க வேண்டிய பலனையும் கிருபையும் எங்களுக்கு தாங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.